இலங்கை சிறையில் உள்ள இந்திய மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி கடந்த நான்கு நாட்களாக ராமேஸ்வரம் மீனவர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வந்தனர். கடந்த சனிக்கிழமை ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்று மீனவர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட்ட நிலையில் மீண்டும் மீன்பிடி நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் சமாசம் பருத்தித்துறையில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
இங்கே வர இழுவப்படகுகள் அத்துமீறி எங்கண்ட எல்லைக்குள்ள வந்துக்கிட்டு அவை அங்கே போய் என்ன சொல்கிறது, நேவிக்காரன் அடிக்கிறான், சுடுகிறான், தங்கண்ட எல்லைக்குள்ள வந்து தான் இது நடக்குதுன்னு சொல்கிறது. ஆனால் முற்று முழுதாக நீங்கள் ரெண்டு அரசாங்கமும் பேசி முற்று முழுதாக நீங்கள் எங்கள்ட இலங்கை கடலில் கடலுக்குள்ள வர்றதை முற்று முழுதாக நிற்பாங்க. இப்போ உங்கள்கிட்ட கடலில் நாங்கள் வந்த உடனே பிடிக்கிறீர்கள், உங்கள்கிட்ட எல்லைக்குள்ள நாங்கள் வந்த உடனே பிடிக்கிறீங்க, சின்ன போட் கூடி வந்தாலும் பிடிக்கிறீங்க. அதே மாதிரி எங்கள்கிட்ட கடலில் வந்து நீங்கள் தொழிலை செய்து அத்துமீறி எங்களுக்கு நாசப்படுத்தி போட்டு நீங்கள் போய் அங்கே என்ன செய்கிறீர்கள், போராட்டம் செய்கிறீர்கள், பிடிக்க போட்ட விடு, பிடிச்ச ஆக்களை விடன். ஆனால் எங்கள்கிட்ட கடலுக்குள்ளே வரையில்லை என்றால் உங்களை நாங்கள் என்னென்று பிடிக்கிறது.